வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் புறநானூற்றினுடைய 184வது பாடல் குறித்து சிந்திக்க இருக்கிறோம். பாண்டியன் அறிவுடை நம்பிக்கு வரி விதிக்கும் முறை குறித்த அறிவுரையினை பிசிராந்தையார் இப்பாடலில் மேற்கொண்டிருக்கிறார். பாடான் திணையில் செவி அறிவுருவு என்கிற துறையில் இப்பாடல் அமைந்திருக்கிறது. காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மா நிறைவு இல்லதும் பன்னாட்கு ஆகும், 100 செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே வாய் புகுவதனினும் கால் பெரிது கடுக்கும் என்பது இப்பாடலின் முதல் 4 வரிகள். ஒரு குறிப்பிட்ட விளைநிலத்தில் விளைந்திருக்கிற நெற்கதிர்களை அறுத்து அடித்து தூற்றி உணவாக்கி கவளம் கவளமாக யானைக்கு ஊட்டினால் அந்த நிலப்பரப்பிலே இருக்கிற நெற்கதிர்கள் பல நாட்களுக்கு யானைக்கு உணவாக பயன்படும். ஆனால் அதைவிட 100 பங்கு பெரிய பரப்பளவுள்ள ஓர் விளைநிலத்தில் யானையை தானே இறங்கி அந்த நெற்கதிர்களை உண்டு கொள்ளுமாறு நாம் அனுமதி அளித்தால் அதனுடைய வாயிலே புகுந்தால் பரவாயில்லை, அந்த நெற்கதிர்கள் அதைவிட அதனுடைய பெருத்த கால்களிலே பட்டு நெற்கதிர்கள் நசுங்கி அழிந்துவிடும். அதுபோல அறிவுடை மன்னன் இந்த நாட்டின் இயற்கை சூழ்நிலை, விளைச்சல், அந்த நெற்கதிர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு போன்றவற்றை அறிந்து கொண்டு எந்த விகிதத்தில் வரி விதிக்க வேண்டும் என்பதை தெரிந்து வைத்திருந்தால் அந்த நாட்டு மக்கள் கோடிக்கணக்கான பொற்காசுகளை வரியாக தந்து நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுகிற மாதிரி உதவுவார்கள். ஆனால் இந்த நாட்டிலே வெள்ளம் வந்திருக்கிறது, நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது, விலங்குகளால் பயிர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, மழை பெய்யவில்லை போன்ற இயற்கை காரணிகளை குறித்து சிந்திக்காமல் அதிக அளவில் வரி விதிப்பான் என்று சொன்னால் யானை புகுந்த நிலம் போல அந்த வரி வழங்குகிற மக்களும் அழிந்து போவார்கள். அந்த வரியை பெறுகிற அந்த மன்னனுடைய ஆட்சியும் நீடித்து நிற்காது. எனவே சூழல் அறிந்து மக்களின் நிலைமை அறிந்து வரி விதிக்க வேண்டும் என்று அன்று பிசிராந்தையார் காட்டியிருக்கிற அந்த வழிகாட்டுதல் இன்றைய ஆட்சியாளர்களுக்கும் பொருந்துகிறதல்லவா? நன்றி, வணக்கம்.